Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று நான் வீடியோ போடவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னால் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணவும் முடியல. ஏன் அப்படின்னா ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுங்க. ஸ்க்ரீன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டச் ஒர்க் ஆகலை. கீழே மட்டும் கொஞ்சோண்டு டச் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துல யார் கமெண்ட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களோடதுக்கு மட்டும்தான் எனக்கு ரிப்ளை பண்ண முடிஞ்சது. நல்லாவும் ரிப்ளை பண்ணலை. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ எப்படி வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. எங்கள் அம்மாவோட மொபைலில் வீடியோ எடுத்துட்ருக்கேன். நேற்றே நான் என்னோடய மொபைலில் வீடியோ எடுத்து எப்படியாவது நான் அந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிடுவோன்னு பார்த்தேன். ஆனால் எடுத்தேன், ஆனால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் ஒரு எப்போ நான் வந்து ஃபோன் ரெடி பண்ண முடியும்னு தெரில. சார் ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ மொபைலை இப்போ கொடுத்து ரெடி பண்ணவும் முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். Okay, bye friends.